நடிகர் soori நடிப்பில் இயக்குனர் vetrimaaran இயக்கத்தில் உருவான viduthalai திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வெளியாகி அனைத்து தரப்பு மக்களையும் ஈர்த்தது. இப்படத்தில் vijaysethupathy, Gautham Menon, Bhavani Sri என பல திரைப்பிரபலங்கள் நடித்திருந்தனர். இப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருந்தார். தற்போது viduthalai படத்தின் இரண்டாம் பாகம் உருவாகி வருகிறது. அண்மையில் இப்படத்தில் எஸ் ஜே சூர்யா முக்கியமான ரோலில் நடிக்கிறார் என்று தகவல் வெளிவந்ததும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் viduthalai இரண்டாம் பாகத்தின் ஆடியோ ரைட்ஸ் உரிமையை நாலு கோடிக்கு சோனி வாங்கியுள்ளதாக சினிமா வட்டாரங்களில் கூறப்படுகிறது. சோ viduthalai ஃபர்ஸ்ட் பார்ட்டே வேற லெவல்ல இருந்தது. சோ நம்ம எல்லாருமே போய் தியேட்டர்ல போய் பார்த்திருப்போம். நிறைய சீன் சூப்பரா இருந்தது. சோ viduthalai டூக்காக யார் யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது போன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க for interesting videos.
Facebook, யூடியூப்னு பேனர் டிசைன் பண்றதுல இருந்து ப்ரொமோட் பண்ற வரைக்கும் நாங்க பாத்துக்கிறோம்.
Instagram, உங்க பிசினஸ் ப்ரமோட் பண்ணணுமா? One stop solution.
Polam Right Media Works.
இத பத்தி உடனே தெரிஞ்சுக்கணுமா? ஃபோன் பண்ணுங்க.